உங்களை பணக்காரனாக மாற்றும் 8 விஷயங்கள். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவுதான் நீங்கள் கடினமாக உழைத்தாலும் உங்களால் பணக்காரர் ஆக முடியாது. ஏனெனில் அதற்கு உங்களுக்கு சரியான திட்டமிடல் வேண்டும். பணத்தை சேமிக்க சில விதிகள் உள்ளன. அதை ஒரு கதையாக சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு கிராமத்தின் ஒதுங்கிய மூலையில் ஒரு சின்ன ஓட்டல். அதன் பின்புறம் ஒற்றை விளக்கின் வெளிச்சத்தில் 3 பேர் அமர்ந்திருந்தார்கள். மூத்தவர் ராமசாமி, ஓட்டல் சொந்தக்காரர். அவரை அண்டி இளம் வயதினர் இருவர், சூர்யா, ரமேஷ். அவர் சொன்னார், மாமா, இந்த லாபம் போதாது. இந்த ஓட்டல் மூலமா நம்மளாலும் பணக்காரராக முடியாது. ஊர்ல இருந்து வெளியேறி நல்ல வேலை தேடணும் என்றான் ரமேஷ் கவலையுடன். ராமசாமி புன்னகையுடன் பார்த்தார். பணம் என்பது ஒரு கருவி தம்பி, இலக்கு அல்ல. அதை சேகரிக்கும் வழிதான் முக்கியம். ஒரு கதை சொல்கிறேன், கேட்கிறீங்களா? அவர்கள் சம்மதித்தனர். ராமசாமி தொடங்கினார். ஒரு கிராமத்தில் ராஜு என்ற இளைஞன் இருந்தான். ஏழ்மையில் வாடிய அவன் ஒரு நாள் ஊரை விட்டு வெளியேற முடிவு செய்தான். வழியில் ஒரு முதியவரை சந்தித்தான். முதியவர், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். பணம் என்றான் ராஜு. முதியவர் சிரித்துக்கொண்டே, சரி, உனக்கு 8 விஷயங்களை சொல்கிறேன். இதை பின்பற்று. 10 நிமிடத்தில் உன் வாழ்க்கை மாறும் என்றார். ராமசாமி நிறுத்தினார். அந்த 8 விஷயங்கள் தான் இப்போது உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று, தெரிந்து கொள். உன் திறமைகள் என்ன, பலவீனங்கள் என்ன? முதலில் உன்னை நீயே அறி. ராஜு தன் கைகளால் சிறப்பாக வேலை செய்யும் திறன் உண்டு என்பதை உணர்ந்தான். இரண்டாவது, கற்றுக்கொள். ஒரு திறமையை முழுமையாக கற்றுக்கொள். அது சிறியதாக இருந்தாலும் சரி. ராஜு கிராமத்தில் மிக நன்றாக மட்டி சாப்பாடு செய்யும் திறன் இருப்பதை கற்றுத் தேர்ந்தான். மூன்றாவது, திட்டமிடு. சிறிய இலக்குகளை வைத்துக்கொள். பெரிய இலக்கை அடைய சிறிய படிகள் தேவை. ராஜு முதலில் ஒரு சிறிய தள்ளுவண்டி வணிகம் தொடங்குவேன் என்று திட்டமிட்டான். நான்காவது, தொடங்கு. தயக்கம் காட்டாமல், பயமில்லாமல் முதல் படியை எடு. ராஜு தன் சொந்த ஊரில் சிறிய மட்டி கடை தொடங்கினான். ஐந்தாவது, சேவை. மற்றவர்களுக்கு உன் திறமையால் எப்படி சேவை செய்ய முடியும்? நல்லது செய், பணம் தானாக வந்து சேரும். ராஜுவின் சுவையான உணவும் நல்ல பழக்கமும் கடையை பிரபலமாக்கின. ஆறாவது, சேமி. வருவாயில் ஒரு பகுதியை எப்போதும் முதலீட்டிற்காக வைத்துக்கொள். ராஜு லாபத்தில் பாதியை மீண்டும் வணிகத்தில் முதலீடு செய்தான். ஏழாவது, வளர். உன் வணிகத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல். ராஜு தன் கடையை ஒரு சிறிய ஓட்டலாக விரிவுபடுத்தினான். எட்டாவது, திரும்பக் கொடு. வெற்றி பெற்றால் உனக்கு வழிகாட்டியவர்களுக்கும் சமூகத்திற்கும் திரும்பக் கொடு. ராஜு தன் ஊரில் பல இளம் பெண்களுக்கு வேலைவாய்ப்பு அளித்தான். ராமசாமி பேச்சை நிறுத்தினார். ராஜு பணக்காரனானான். ஆனால் அந்த 8 விஷயங்கள் அவனை பணக்காரனாக மாற்றவில்லை. அவனுடைய சிந்தனை மற்றும் செயல்தான் அவனை மாற்றியது. அவர் சுற்று பார்த்தார்.
இந்த ஓட்டல் நம்முடையது. நம்மிடம் திறமை இருக்கிறது. நாம் இப்போதே தொடங்கலாம். இன்று முதல் இந்த ஓட்டலில் ஒரு சிறப்பு உணவை அறிமுகம் செய்கிறோம். சூர்யா, நீ சிறந்த இடியாப்பம் செய்கிறாய். ரமேஷ், நீ வாடிக்கையாளர்களை கவனிக்கிறாய். நான் சமையல். நாம் இந்த 8 வழிகளையும் பின்பற்றுவோம். அவர்களின் கண்களில் ஒளி மின்னியது. 15 நிமிடத்தில் அவர்களின் மனநிலை மாறிவிட்டது. அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை வகுத்தனர். ஒரு வருடம் கழித்து அந்த சின்ன ஓட்டல் பிரபலமான உணவகமாக வளர்ந்திருந்தது. ராஜு ஃபுட்ஸ் என்ற பெயரில் அது மூவரும் சேர்ந்து நடத்திய சங்கமான வணிகமாக இருந்தது. பணம் வந்தது. ஆனால் அதைவிட முக்கியமாக அவர்கள் கண்டுபிடித்தது தங்கள் திறமையின் மதிப்பு, ஒற்றுமையின் வலிமை மற்றும் சிறிய படிகள் எவ்வாறு பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதாகும். ராமசாமி சொன்னது மெய்யாகிவிட்டது. 15 நிமிடமும் 8 வார்த்தைகளும் ஒரு வாழ்க்கையை மாற்றியது. பணம் வெறும் விளைவு. உண்மையான செல்வம் வளரும் மனப்பான்மையில்தான் இருக்கிறது.